கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி அவ நல்லா டான்சிங், நல்லா ஆக்டிங், அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நீங்கள் பிக் பாஸில் போயிருக்கலாம்.
ம்.
இல்லை சிங்கிள் டீம் வச்சு இப்போ அங்கே சிங்கிள் பசங்கன்னாங்க. சிங்கிள் பசங்களுக்கு எதுக்கு இப்போ இன்னும் கேர்ள்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க? அந்த கேர்ள்ஸ் எங்கேருந்து வராங்க? அவங்க ஆல்ரெடி ஃபெமிலியாக இருக்காங்க, அவங்க சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யாருக்கு கொடுக்க சொல்கிறேன்னா, நல்லதாக பண்ணுறாங்கல்ல, வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க, தெரியும், நான் பார்த்தாலே தெரியும்.
இததாங்க நான் ஒரு ஒரு வீடியோலயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப அவங்களுக்கு நீ குடுன்ற, நானும் சொல்றேன், எனக்கு நீ தராத, நீ எனக்கே தராத, நான் என்ன மாதிரி எனக்கும் சரி என்ன மாதிரி இருக்கவங்க நீ தராத.
திறமை உள்ளவங்களுக்கு வழி விடுங்க.
அப்பதான் எங்களுக்கெல்லாம் அதில் செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி இருக்கும்.
சரி இருங்க, அப்படி சொல்லாதீங்க. இப்போ நீங்களும் வந்து நோ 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 அப்படி கிடையாது.
இல்லைங்க, அப்பதான் நான் பண்ண மாட்டேன்றேன். இப்போ நான் பொதுவா சொல்ல, யாரையும் சொல்ல, நான் என்ன சொல்றேன், நான் இப்ப பண்ண மாட்டேன்.
உங்களை தான் நானும் சொல்றேன். இப்போ.
ஐயோ இவளுக்கு டேலண்ட், நல்ல டேலண்ட்னு சொல்லிட்டு அவளை கொடுக்குறாங்க, அப்போ நமக்கு தரல, அப்போ நீ ஏன் நம்ம இப்படி பண்ணணும், அப்போ நம்ம இதை கட் பண்ணுவோம், அப்போ அவளை மாதிரி நம்மளும் பெஸ்ட்டாக பண்ணாதான் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குங்கிறத நானே எனக்கு நானே செருப்படுத்த அடிச்ச மாதிரியே அந்த மைண்ட் செட்டை ஏற்றிக்கிட்டு நான் பெஸ்ட்டாக பண்ண ஆரம்பிப்பேன்னு நான் சொல்கிறேன்.